ம்.
ம், ரேஷ்மி எங்கடி?
அவ டெய்லரிங் கிளாஸ் போயிருக்கா, வரதுக்கு லேட் ஆகுமா?
லேட் ஆகுமா?
ம்.
ஆ,
ஏய்.
ம். அது வந்து தங்கச்சி வீட்டில் இல்லை,
ம். சரி,
வீட்டில் குழந்தையும் இல்லை.
அதெல்லாம் பிளான் பண்ணி தானே பண்ணுவாங்க.
பிளான் பண்ணி பண்ணுவாங்களா?
ம்.
ஏண்டி பிளான் பண்ணி பண்றதுக்கு இது என்ன பிஸ்னஸா? அதெல்லாம் அதுவா ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும்டி.
சரி, அதுக்கு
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 அந்த சனியன்தான் என்ன வந்து தொலைறேன். வெய், போயிட்டு வந்துடுறோம்.
ம்.
ம் ம்
ஒன்று தான்டா. ஹோய், என்னம்மா ஜிலேபி, நான் வேணா போய் விடவா?
ஓய்
என்ன நடடா எப்பா.
ஓய்.
எங்களை கொஞ்ச நேரமாச்சும் சந்தோஷமா இருக்க விட்றியா?
உங்க பாருங்க, அந்த பொறுக்கி பசங்க எவ்வளோ அசிங்கமாக கலாய்ச்சாங்க தெரியுமா?
ம், இப்போ என்ன பண்ண சொல்ற அதுக்கு?
இரு, நீ போக மாட்ட, நானே கேட்குறேன்.
ஏய் மூட்டு உட்காரு, அப்படியே சிங்கப்பெண்ணுன்னு நினப்பு. ம், அம்மு என்ன இவ்வளோ பெருசாக டைப் பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, உங்களுக்கு லிஸ்ட்டை வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் பாருங்க.
ஆ, என்னடி இது
அனுப்பின மளிகை சாமான் லிஸ்ட்லாம் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க, இல்லைனா அவ்வளோதான் உங்களை.
எல்லாமே வா?
ம்.
ஆ சரி, இதில் எக்ஸ்ட்ரா புளி மூணு கிலோ, அப்புறமேட்டு மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா ரெண்டு கிலோன்னு போட்டிருக்கியே, இதெல்லாம் அப்படியே வேணுமா?
அப்படியே வேணும்.
ஆ, இதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டா சமைச்சு கிழிச்சு தள்ளிடுவ.
டேய், உனக்கு எல்லாம் அனுப்பிச்சிட்டா மறக்காம எல்லாம் வாங்கிட்டு வந்துடு, ஓகேவா?
ம், நீ என்ன இவ்வளோ பெரிய லிஸ்ட்டு?
டேய் வாங்கிட்டு வாடா.
ரேஷ்மி, அண்ணாவை இப்படி தான் வாடா போடான்னு கூப்பிடுவியா?
அண்ணி சும்மா நைன் நைன் ஏதாவது சொல்லிட்டே இருக்காதீங்க அண்ணி. வெளியே போனால் எவ்வளோ மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
தங்கமயில் சரி சரி விடு. ஏய் அவ தான் அப்படின்னு தெரியும்ல, அப்புறம் என்ன? சரி நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
என்னவோ போங்க. இந்தாங்க, இதை எடுத்துட்டு போங்க.
ஆ ஆ.
அண்ணி, ஒரு வேளையா டெய்லரிங் கிளாஸ் முடிச்சாச்சு. ஸோ இனிமேல் பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் பாக்கி. என்னன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி தருவேன். ஆ
ம், ம், ம்,
ம் நம்ம தான் கேவலமாக சொல்லிட்டோமா? ஐயோ
உ,
ஐயோ அண்ணி
ம்.
வாந்தி எடுக்கிறாங்க, ஏதோ ஆச்சு.